அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் வலிகாமம் வடக்கு பிரதேச சபையினுடைய உறுப்பினர்களாலும் thaiyitti பகுதியிலே தங்களுடைய காணிகளை பறிகொடுத்த பொதுமக்களாலும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த அமைதி வழியிலான ஆர்ப்பாட்ட போராட்டத்திற்கு போலீசார் ஏற்படுத்திய இடையூறு காரணமாக ஒரு மிகப்பெரிய அமைதியின்மை அங்கு ஏற்பட்டிருந்தது. நீங்கள் எல்லோரும் அறிவீர்கள். இந்த போராட்டத்திலே எங்களுடைய கட்சியினுடைய பிரதேச சபை உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள் உட்பட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டிருந்தார்கள். அனைத்து கட்சியைச் சேர்ந்தவர்களும் இந்த ஆர்ப்பாட்டத்திலே காணியை விடுவிப்பு தொடர்பாக போராட்டத்திலே ஈடுபட்டிருந்தார்கள். இந்த சூழ்நிலையிலே ஒரு மதகுரு என்றும் பார்க்காமல் வேலன் சுவாமி அவர்கள் காட்டுமிராண்டித்தனமாக தாக்கப்பட்டு போலீஸ் வண்டியிலே ஏற்றிச் செல்லப்படுவதை நீங்கள் எல்லோரும் காணொளிகள் ஊடாக பார்த்திருப்பீர்கள், நேரடியாகவும் பார்த்திருப்பீர்கள். அதே போன்று பல மக்கள் பிரதிநிதிகள் அதிலே போலீசாரினால் மிலேச்சத்தனமாக நடத்தப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் கூட அந்த இடத்திலே இருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதே போன்று தியாகராஜா நிரோஷ், வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையுடைய தவிசாளர், அவரும் காட்டுமிராண்டித்தனமாக அள்ளி சென்று போலீஸ் வண்டியிலே ஏற்றிச் செல்லப்படுவதை நீங்கள் எல்லோரும் அவதானித்திருப்பீர்கள். உண்மையிலே இது மிகவும் கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விடயம். Tamil makkal kootani இந்த போலீசாருடைய அராஜகத்தை வன்மையாக கண்டிக்கின்றது. உண்மையிலே நீங்கள் அண்மையிலே பார்த்திருப்பீர்கள், இந்த நாடு எவ்வாறு இரண்டாக பிளவுபட்டிருக்கிறது என்பதற்கு இது ஒரு மிகச்சிறந்த உதாரணம். எந்த ஆட்சி வந்தாலும், எத்தகைய ஆட்சியாளர்கள் இந்த நாட்டின் ஆட்சி பீடத்தில் ஏறினாலும் இந்த சிங்கள பௌத்த தீவிரவாத மனோநிலை என்றும் மாறப்போவதில்லை என்பதை இந்த சம்பவங்கள் காட்டுகின்றது. அண்மையிலே திருகோணமலையிலே புத்தர் சிலையை கொண்டு வந்து சில புத்த பிக்குகளும் விகாராதிபதிகளும் நாட்ட முற்பட்ட போது அங்கு ஒரு அமைதியின்மை ஏற்பட்டது. அதிலே பௌத்த பிக்கு ஒருவர் போலீசாரை தாக்குகின்றார். ஆனால் போலீசார் அமைதியாக வேடிக்கை பார்த்தார்களே தவிர அந்த பௌத்த பிக்குகளையோ அல்லது அங்கிருந்த குண்டர்களையோ அகற்றுவதற்கான காத்திரமான நடவடிக்கைகளை எடுக்கவில்லை. ஆனால் இதுவே வேலன் சுவாமிகள் என்ற காரணத்தினாலோ என்னவோ, அவர் பௌத்த மதத்தை சார்ந்தவர் அல்ல என்பதனாலோ என்னவோ, காட்டு மிராண்டித்தனமாக அவர் இழுத்துச் செல்லப்பட்டு போலீஸ் வண்டியிலே ஏற்றிச் செல்லப்படுவதை நீங்கள் எல்லோரும் பார்த்திருக்கின்றீர்கள். ஆனால் இன்று நான் கேள்விப்படுகின்றேன், வேலன் சுவாமி அவர்கள் வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார் என்று நான் செய்திகள் ஊடாக அறிகின்றேன். உண்மையிலே இது இந்த நாடு திட்டவட்டமாக இரண்டாக பிளவடைந்திருக்கிறது என்பதை காட்டுகின்றது. அரசாங்கம், அரசு இந்த நாட்டின் பிரஜைகளை இரண்டு விதமாக கையாளுகிறது என்பதை திட்டவட்டமாக காட்டுகின்றது. உண்மையிலே வேலன் சுவாமி உட்பட மக்கள் பிரதிநிதிகள் நேற்று கைது செய்யப்பட்ட விடயம் வன்மையாக கண்டிப்ப கண்டிக்கப்பட வேண்டிய விடயம். அவர்கள் மிலேச்சத்தனமாக கொண்டு செல்லப்பட்ட காட்சிகளும் மிகவும் வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்திலே இவ்வாறு காட்டுமிராண்டித்தனமாக நடந்த போலீசாருக்கு எதிராக கட்டாயமாக நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய எங்களுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. அவர்களுக்கு எதிராக வேலன் சுவாமி அவர்கள் முன்வந்து, நிரோஷன் அவர்கள் முன்வந்து இவர்களுக்கு எதிராகவும் வழக்கு தாக்கல் செய்வதற்குரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. அவ்வாறு நடவடிக்கைகளை எடுக்க அவர்கள் முற்படுகின்ற போது அவர்களுக்கு துணையாக பக்கபலமாக எங்களுடைய அமைப்பு இருக்கும். சட்டத்தரணி என்ற ரீதியிலே நானும் அவர்களுக்கு பக்கத்துணையாக செயற்படுவதற்கு தயாராக இருக்கிறேன் என்ற விடயத்தையும் நான் இந்த சந்தர்ப்பத்திலே பதிவு செய்து கொள்கின்றேன். உண்மையிலே அங்கு மீண்டும் மீண்டும் தமிழ் மக்களினுடைய காணியிலே பலவந்தமாக எதேச்சாதிகாரமாக கட்டடங்கள் கட்டப்பட்டு கொண்டிருக்கின்றன. இது கண்டிக்கப்பட வேண்டிய விடயம். உண்மையிலே வலிகாமம் வடக்கு பிரதேச சபையிடமும் ஒரு வேண்டுகோளை இந்த சந்தர்ப்பத்திலே விடுக்கின்றேன். புதிதாக கட்டடங்கள் கட்டப்படுகின்ற பொழுது, அனுமதியற்ற கட்டடங்கள் கட்டப்படுகின்ற பொழுது, ஒரு சாதாரண குடிமகனாக இருந்தால், எங்களுடைய தமிழ் மகனாக இருந்தால் நீங்கள் உடனடியாக சட்ட நடவடிக்கை எடுக்கின்றீர்கள். அதே போன்று பௌத்த விகாராதிபதிகளாக இருந்தாலும் கூட அவர்களும் சட்டத்துக்கு முன் சமனானவர்கள். அந்த வகையிலே இந்த சட்டவிரோத விகாரைகள் அமைக்கப்படுகின்ற, கட்டடங்கள் அமைக்கப்படுகின்ற பௌத்த விகாரைகள் என்ற போர்வையிலே நில ஆக்கிரமிப்பு செய்யப்படுகின்ற விடயத்துக்கு எதிராக வலிகாமம் வடக்கு பிரதேச சபையால் சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட முடியும், எடுக்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. திரு சுகிர்தன் அவர்கள் விரைவாக இவ்வாறான சட்டவிரோத கட்டுமானங்களுக்கு எதிராக உடனடியாக வழக்கு தாக்கல் செய்ய வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கையாகவும் இந்த சந்தர்ப்பத்திலே இருக்கின்றது. இந்த விவகாரம் தொடர்பாக நீங்கள் ஏதாவது கேள்வி கேட்க வேண்டுமாக இருந்தாலும் கேள்வி கேட்கலாம். இல்லை என்றால் நான் அடுத்த விவகாரத்துக்குள் செல்ல இருக்கின்றேன்.
குறிப்பாக வழக்கு தாக்கல் செய்வதற்கு இந்த பின்னடிப்பதற்கு ஒரு காரணம் சொல்லப்படுகிறது. வழக்கு என தாக்கல் செய்யப்படும் போது அது காலத்தை இழுத்தடிக்கின்ற ஒரு வேலை என்று சொல்லி ஒரு கருத்து இருக்குது.
காணி விடுவிப்பு தொடர்பான வழக்கு என்பது வேறு, அனுமதியற்ற கட்டடத்துக்கு எதிரான வழக்கு என்பது வேறு. இப்பொழுது அனுமதியற்ற வகையிலே தனியார் காணிகளிலே எதேச்சாதிகாரமாக கட்டப்படுகின்ற கட்டடங்களுக்கு எதிரான வழக்கை கட்டாயமாக தாக்கல் செய்ய வேண்டும். காலம் போகிறது என்பதற்காக எங்களுடைய பொதுமக்கள் கட்ட முடியுமா? அந்த பொதுமக்கள் கட்டுகின்ற கட்டுமானங்களை உள்ளூராட்சி மன்றங்கள் பார்த்திருக்கின்றனவா? ஏராளமான வழக்குகள் இன்று யாழ்ப்பாணத்தில் உள்ள நீதிமன்றங்களில் நட நடைபெறுகிறது. உள்ளூராட்சி மன்றங்களால் தாக்கல் செய்யப்படுகின்ற வழக்கு, அதாவது அனுமதியற்ற வகையிலே கட்டடங்கள் கட்டப்பட்டிருக்கின்றன என்று தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றன. அந்த வழக்கு காலம் போனாலும் போகாவிட்டாலும் உடனடியாக தடை செய்கின்ற உத்தரவை கூட அங்கே பெற்றுக்கொள்ள முடியும். உடனடியாக தடை செய்கின்ற உத்தரவுகளை கூட நாங்கள் நீதிமன்றத்திலே இடைக்கால கட்டளையாக பெற்றுக்கொள்ள முடியும் இந்த விவகாரத்திலே. ஆகவே விரைவாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது இந்த யூடிஏ ஆக்டின் பிரகாரம் இது ஒரு நேரத்தை வீணடிக்கின்ற ஒரு சட்ட முறைமையாக அது இருக்கவில்லை என்பதை நான் இந்த சந்தர்ப்பத்திலே சொல்லிக்கொண்டு சொல்லிக்கொள்கின்றேன். ஜூடி ஆக்டினுடைய இருபத்தி எட்டு ஏ பிரிவின் கீழ் விரைவாகவே இத்தகைய அனுமதியற்ற கட்டடங்களை இடித்தகற்ற முடியும். அதற்கான அனுமதியை நீதவான் நீதிமன்றங்களிலே பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை நான் இதிலே சுட்டிக்காட்டுகின்றேன். அதே போன்று வழக்கு நடவடிக்கைகள், அதாவது காணி உரிமையாளர்களும் வழக்கை தாக்கல் செய்ய முடியும். இதிலே சில அரசியல் கட்சிகளால் காணி உரிமையாளர்கள் பிழையாக வழிநடத்தப்படுகிறார்கள் என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது. காணி உரிமையாளர்கள் நிச்சயமாக வழக்கு தாக்கல் செய்ய வேண்டும். இரண்டு அணுகுமுறைகளை நாங்கள் பின்பற்றுவதில் எந்த தடையும் கிடையாது. ச சாத்விக ரீதியாக தெருவிலே நின்று நாங்கள் எங்களுடைய காணி விடுவிக்கப்பட வேண்டும் என்று போராடுகின்ற அதே நேரம் சட்ட ரீதியாக எங்களுடைய காணிகளை விடுவிக்க சொல்லி நீதிமன்றத்துக்கு கூடாக நடவடிக்கை எடுப்பதில் எந்த தவறும் கிடையாது. ஒன்றுக்கொன்று முரணான விடயமும் கிடையாது. கட்டாயமாக செய்யப்பட வேண்டும். நீங்கள் அண்மையிலே பார்த்திருப்பீர்கள், கோப்பாய் போலீஸ் நிலையத்தை கூட யாழ்ப்பாணம் நீதவான் நீதி யாழ்ப்பாணம் மாவட்ட நீதிமன்றத்தினால் போலீஸ் நிலையத்தில் இருந்த போலீசார் அகற்றப்பட்டு அந்த காணிகள் உரிமையாளர்களுக்கு விடுவிக்கப்பட்ட செய்தியை நீங்கள் அறிந்து அறிந்திருப்பீர்கள். ஆகவே நீதிமன்றங்களின் ஊடாக கட்டாயமாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அதே நேரம் அரசியல் ரீதியாகவும் போராட்டங்களை முன்னெடுக்கலாம், அதில் எந்த தவறும் இல்லை. அது காணி உரிமையாளர்களை பொறுத்தது. ஆனால் பிரதேச சபை அனுமதியற்ற கட்டடத்துக்கு எதிராக எடுக்கின்ற நடவடிக்கை என்பது காணி உரிமையாளர்களோடு சம்பந்தப்படாத ஒன்று. அந்த காணிகளிலே எங்கேயாவது அந்த பிரதேச சபையினுடைய எல்லைக்குள் எங்கேயாவது சீமந்தினாலே கட்டடம் ஒன்று பிரதேச சபையினுடைய அனுமதியின்றி கட்டப்படுமாக இருந்தால் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட முடியும். அதை நான் மீண்டும் வலியுறுத்துகின்றேன். இது தொடர்பாக கேள்விகள் இல்லையாக இருந்தால் நான் இன்னும் ஒரு விடயத்தையும் பற்றி இந்த சந்தர்ப்பத்திலே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன், சொல்ல சொல்ல வேண்டும். இன்றைய பத்திரிகைகள் உட்பட பல பத்திரிகைகளிலே ப சில காலமாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. அதாவது தமிழ் கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைந்து செயற்படுவது என்று தீர்மானித்திருக்கின்றன என்றெல்லாம் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. உண்மையில் தமிழ் கட்சிகள் எல்லாம் என்று சொல்வதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. Tamil makkal kootani தொடர்பிலே தமிழ் மக்கள் கூட்டணிக்கு எத்தகைய அழைப்பும் விடுக்கப்படவில்லை. அண்மையிலே நான் செய்தி ஒன்றிலே பார்த்தேன், தமிழரசு கட்சி அனைத்து தமிழ் கட்சிகளுக்கும் அழைப்பு விடுத்ததாகவும், அதிலே டிடிஎன்ஏ என்று சொல்லப்படுகின்ற அமைப்பு கட்சி தமிழரசு கட்சியோடு பேச்சுவார்த்தை நடத்துவதாகவும் இன்றைய பத்திரிகைகளை பார்த்திருக்கிறேன். எல்லா தமிழ் கட்சிகளும் இந்தியாவினுடைய வெளிவிவகார அமைச்சரை சந்திப்பதாகவும் அல்லது பல்வேறான கருத்துக்கள் இவ்வாறு வருகின்றன. ஆனால் இத்தகைய அனைத்து கட்சி கூட்டங்கள் தொடர்பாக எத்தகைய அழைப்பும் தமிழ் மக்கள் கூட்டணிக்கு விடுக்கப்படவில்லை. அதிலே எடுக்கப்படுகின்ற முடிவுகளுக்கும் தமிழ் மக்கள் கூட்டணிக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. தமிழ் மக்கள் கூட்டணிக்கு இந்தியாவினுடைய தூதுவரையோ அல்லது வெளிவிவகார அமைச்சரையோ சந்திப்பதற்கான அழைப்பு தமிழ் கட்சிகளிடமிருந்தும் பெறவில்லை, இந்திய தரப்பிடமிருந்தும் இதுவரை கிடைக்கப்பெறவில்லை. நாங்கள் Tamil makkal kootani யாழ்ப்பாணத்திலே மாத்திரமல்ல, வடக்கிலே எல்லா இடங்களிலும் உள்ளூராட்சி மன்றங்களிலே பிரதிநிதித்துவத்தை வைத்திருக்கின்றவர்கள். நல்லூர் பிரதேச சபை எங்களுடைய கட்சியுடைய ஆளுகைக்குள் இருக்கிறது. காரைநகர் பிரதேச சபையிலே எங்களுடைய உபதவிசாளர் இருக்கின்றார். இவ்வாறான நிலையில் வடக்கு மாகாணத்திலே பல்வேறு இடங்களிலும் பல்வேறு சபைகளிலும் எங்களுடைய பிரதிநிதிகள் இருக்கின்றார்கள். இந்த நிலையில் அனைத்து கட்சிகளும் செய் செய்கின்றன, அனைத்து கட்சிகளும் ஒன்றாக சந்திக்கின்றன என்று ஒரு தவறான செய்தி திட்டமிட்டு பரப்பப்படுகிறது. தமிழ் மக்கள் கூட்டணிக்கு எத்தகைய அழைப்புகளும் எந்த இடத்திலிருந்தும் வரவில்லை. எத்தகைய பேச்சுவார்த்தைகளுக்கும் தமிழரசு கட்சியோ அல்லது வேறு கட்சிகளோ அழைப்பு விடுக்கவில்லை. நாங்கள் இத்தகைய சந்திப்புகளில் பங்கு பெற்றவும் இல்லை என்பதை Tamil makkal kootani இந்த சந்தர்ப்பத்திலே சுட்டி காட்டுவதற்கு விரும்புகிறது. அதையும் நான் தெளிவாக இந்த சந்தர்ப்பத்திலே அனைவருக்கும் பதிவு செய்ய வேண்டும். இன்னும் ஒரு விடயத்தையும் நான் சொல்ல வேண்டும். டிடிஎன்ஏ என்கின்ற ஒரு அமைப்பு செயற்படுகின்ற விதம் உங்களுக்கு தெரியும். அவர்கள் இருந்த இடத்திலேயே கட்சி தாவக்கூடிய ஒரு சிறப்பான அம்சத்தை கொண்டிருக்கிற ஒரு கொள்கையற்ற ஒரு அமைப்பாக இருக்கிறது. இந்த அமைப்பு ஓடு பேச்சுவார்த்தை நடத்துவது என்பதை Tamil makkal kootani இப்போ இப்போதைக்கு எண்ணி பார்க்க போவதில்லை. இது தொடர்பாக நாங்கள் மிக தீவிரமாக கட்சிக்குள் நாங்கள் சிந்தி சிந்திப்பதற்கு தயாராக இருக்கிறோம். என்றால் டிடிஎன்ஏ இன்றைக்கு எந்த இடத்தில் இருக்கிறது, யாரோடு கூட்டமைத்திருக்கிறது என்பது அவர்களுக்கும் தெரியாது. அவர்கள் இன்று என்பிபியோடு கூட்டமைப்பார்கள், ஆட்சி அமைப்பார்கள். மன்னாரில் உங்களுக்கு தெரியும், டிடிஎன்ஏ வந்து என்பிபியோடு கூட்டமைத்து ஆட்சி அமைத்தது. என்பிபியோடு மட்டுமல்ல, ரிஷாட் பதியுதீனுக்கு மன்னார் பிரதேச சபையை தாரை வார்த்தது என்பிபி டிடிஎன்ஏ. ஆகவே இவ்வாறு கொள்கை இல்லாதவர்கள் என்பிபியோடு கூட்டமைப்பார்கள், ரிஷாட் பதியுதீனோடு கூட்டமைப்பார்கள், சைக்கிளோடு கொள்கை கூட்டுக்குள் ஒன்றிணைவார்கள், சந்திரகுமாரோடு இணைவார்கள், இன்று தமிழரசு கட்சியோடு இணைந்திருக்கிறார்கள். ஆகவே இருந்த இடத்திலேயே கட்சி மாறக்கூடிய, கொள்கை மாறக்கூடிய ஒரு அமைப்போடு பேச்சுவார்த்தைகளை நடத்துவது என்பது மிகவும் சிந்திக்கப்பட வேண்டிய ஒரு விடயம். அத்தகைய செயற்பாடுகளை Tamil makkal kootani எவ்வாறு கையாள்வது என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்ப்போம். ஆனால் இதுவரை எவ்வாறான ஒரு அழைப்பும் எங்களுக்கு விடுவிக்கப்படவில்லை, விடுக்கப்படவில்லை. அதை பற்றி நாங்கள் பரிசீலிக்கவும் இல்லை. தமிழ் மக்கள் கூட்டணியும் இந்த கூட்டங்களில் பங்கு பெற்றுகிறது என்ற ஒரு தவறான வதந்தி தொடர்ச்சியாக பரப்பப்படுவதை நாங்கள் முற்றாக மறுக்கிறோம். நாங்கள் பங்கு பெற்றவில்லை என்பதை நாங்கள் தெளிவாக சொல்லிக் கொள்கின்றோம்.
எதிர்காலத்தில் அழைப்பு வந்தால்
நாங்கள் Tamil makkal kootani டிடிஎன்ஏ என்கின்ற கொள்கையற்ற அமைப்போடு பேச்சுவார்த்தை நடத்துவதை நூறு தரம் ஆராயும். நாங்கள் அதை பற்றி சிந்திக்கவே இல்லை. ஆனால் தமிழரசு கட்சியிடமிருந்து இத்தகைய அழைப்பும் எங்களுக்கு விடுவிக்கப்படவில்லை.
எதிர்கால தேர்தல் கூட்டணி என்றது எப்படி இருக்கும் உங்களுக்கு?
Tamil makkal கூட்டணியுடைய மாகாண சபை தேர்தல் வியூகங்கள் தொடர்பாக இன்னும் நாங்கள் இறுதியான முடிவுகள் எதனையும் நாங்கள் எடுக்கவில்லை. அது தொடர்பாக நாங்கள் சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். உரிய நேரத்திலே எங்களுடைய கட்சியினுடைய மத்திய குழு கூடி எவ்வாறு Tamil makkal kootani மாகாண சபை தேர்தலை எதிர்கொள்ளும் என்ற விடயத்தில் நாங்கள் தீர்க்கமான ஒரு முடிவை எடுப்போம். எங்களை பொறுத்தமட்டிலே ஏனைய தரப்புகளோடு இணைந்து போவதற்கு தயாராக இருக்கிறோம். ஆனால் கொள்கையற்றவர்களை அல்லது அடிப்படையிலேயே தங்களுடைய அறத்தை அறம் இல்லாதவர்களை தடை செய்யப்பட வேண்டியவர்கள், என்னை பொறுத்தமட்டிலே நான் சொல்லுகின்ற வார்த்தை, சில அமைப்புகள் தமிழ் தேசியம் என்று சொல்லிக்கொண்டு போலியாக இயங்குகின்ற அந்த சில அமைப்புகள் தடை செய்யப்பட வேண்டிய அமைப்புகள். அவ்வாறான அமைப்புகளோடு இணைந்து பயணிப்பது என்பது தமிழ் மக்களுக்கு நாங்கள் செய்கின்ற ஒரு துரோகமாகத்தான் நாங்கள் அதை கருதுவோம். அவ்வாறான தரப்புகளோடு நாங்கள் பணியாற்றுவதை அல்லது உங்களுக்கு தெரியும், அந்த டிடிஎன்ஏனுடைய முக்கிய தலைவர்களில் ஒருவருடைய லீலைகளை பற்றி நீங்கள் அண்மையிலே வெளியாகிய கருத்துக்களையும் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். ஆக இவ்வாறான தலைவர்களோடு இவ்வாறான அமைப்புகளோடு இவ்வாறு ஒன்றாக பயணிப்பது அது எவ்வாறு தமிழ் மக்களுக்கு நாங்கள் செய்கின்ற ஒரு சேவையாக இருக்கும் அல்லது ஒரு அறமாக இருக்கும் என்பது எனக்கு கேள்வியாக இருக்கிறது. ஆகவே அந்த அமைப்பிலே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நாங்கள் ஒரு அழைப்பை இந்த சந்தர்ப்பத்திலே விடுக்கின்றோம். எதிர்காலத்திலே அரசியலில் முன்னோக்கி பயணிக்கக்கூடிய அந்த இளைஞர்கள் அவருடைய மூத்த தலைவர்களை கைவிட்டு வெளியேறி எங்களோடு பயணிக்கிறதுக்கு நாங்கள் அவர்களை அன்போடும் உரிமையோடும் அழைக்கிறோம். பல இளம் தலைவர்கள் இருக்கிறார்கள், தமிழ் மக்களுக்காக போராடக்கூடிய தலைவர்கள் இருக்கிறார்கள், உண்மையாக போராடக்கூடிய இளம் த தலைவர்கள், அடுத்த தலைமுறை தலைவர்கள் இருக்கிறார்கள். நேற்றைய தினம் கைது செய்யப்பட்ட நிரோஷ் போன்றவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் தயவு செய்து தங்களுடைய தலைமைகளுடைய தரைகட்ட போக்கை கைவிட்டு அந்த தலைமைகளிடமிருந்து விடுபட்டு தமிழ் மக்களுடைய எதிர்கால அரசியலுக்காக தங்களை அர்ப்பணிக்க வேண்டும். ஒரு சரியான ஒரு பாதையை அவர்கள் தெரிந்து தெரிவு செய்து கொள்ள வேண்டும். நாங்கள் அதற்கான அழைப்பை நாங்கள் அன்போடும் உரிமையோடும் விடுக்கின்றோம் இந்த சந்தர்ப்பத்தில். நாங்கள் இது அது தொடர்பாக இதுவரை கட்சி மட்டத்திலே ஆராயவில்லை. ஆக குறைந்தது நான் பக்கத்தில் இருக்கிற பார்த்திபன் விஷ்ணுகாந்தோட கூட நான் இது சம்பந்தமாக கலந்துரையாடவில்லை. ஆனால் என்னுடைய தனிப்பட்ட கருத்து, டிடிஎன்ஐ இந்த தமிழ் அரசியலிருந்து அகற்றப்பட வேண்டிய ஒரு அமைப்பு. முன்னால் அவர்களுக்கு பாவ மன்னிப்பு வழங்கப்பட்டது. அந்த பாவ மன்னிப்பை அவர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளவில்லை. தொடர்ச்சியாக மக்களை ஏமாற்றுகின்ற, பேய்க்காட்டுகின்ற ஒரு செயற்பாட்டையே அவர்கள் செய்து வருகிறார்கள். அவர்களுக்கு எந்த கொள்கையும் கிடையாது, ஒரு அடிப்படை கொள்கையும் கிடையாது. உங்களுக்கு தெரியும், ஜனாதிபதி தேர்தலிலே ஒன்றாக வந்தார்கள், பின்னர் சங்கை தூக்கி கொண்டு ஓடினார்கள். அதில் எட்டப்பட்ட முடிவு சங்கு என்ப சங்கு சின்னத்தை பேர்ந்து எந்த தரப்பும் தனித்து பயன்படுத்தக்கூடாது. ஆனால் சங்கிலே போட்டியிட்டால் படுவெற்றி அடையலாம் என்ற நப்பாசையில் ஓடியவர்களுக்கு இருபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் மட்டுமே விழுந்தது.
அதை அவர்கள் இன்னும் புரிந்து கொள்ளாமல் உடனடியாக தேர்தலில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை தனித்து போட்டியிட்டார்கள். பின்னர் கயேந்திரகுமார் பொன்னம்பலத்தோடு கொள்கை கூட்டுக்குள் போனார்கள், சந்திரகுமாரோடு கொள்கை கூட்டுக்குள் போனார்கள். இந்த கொள்கைவாதிகள் இன்று தமிழரசு கட்சியோடு போய் கயேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கு பாதுகட்டிலே எதிர்த்து வாக்களித்துக் கொண்டிருக்கிறார்கள். கயேந்திரகுமார் பொன்னம்பலம் அவருடைய கொள்கை கூட்டு எங்கே என்று நீங்கள் கேட்க வேண்டும். ஆட்சி அமைப்பதற்கு ஒன்றாக போனவர்கள் ஆட்சி அமைத்த பின்னர் வந்த பாதீடுகளிலே எதிர்த்து வாக்களிக்கிறார்கள், தமிழரசு கட்சியோடு சேர்ந்திருக்கிறார்கள். ஆகவே டிடிஎன்ஏக்கு என்ன கொள்கை இருக்கிறது என்று நீங்கள் சொல்லுங்கள் எனக்கு. ஆக இந்த அமைப்போடு நாங்கள் அதைவிட உயிர் பறிப்புகளோடு கூட அதனுடைய தலைவர்கள் சம்பந்தப்படுகின்ற ஒரு நிலைமையையும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அந்த அமைப்புகளுக்கு உள்ளே கூட, டெலோ அமைப்புக்கு உள்ளே கூட இது ஒரு விஸ்வரூபமான விவகாரமாக மாறி இருப்பதாக பத்திரிகைகளிலே நாங்கள் பார்த்திருக்கிறேன். ஆகவே இவ்வாறான தலைவர்களோடு நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துவது அறமல்ல என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இது தொடர்பாக கட்சிக்குள் எத்தகைய விவாதங்களும் நடத்தப்படவில்லை. ஏன் தமிழரசு கட்சி இத்தகைய அமைப்போடு சேர்ந்து தன்னுடைய பெயரையும் மிக மோசமாக கெடுத்துக் கொள்ளுகிறது என்று எனக்கு தெரியவில்லை.
கடந்த காலங்களில் கடந்த காலங்களில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் வந்து இந்த டிஎன்ஏல உள்ள கட்சிகள் வந்து கடுமையாக முயற்சி செஞ்சிருந்தார்கள். பின்னர் வந்து உள்ளாட்சி தேர்தலுக்கு பின்னர் வந்து அவர்களோட ஒரு கொள்கை கூட்டம் என்று சொல்லி ஒரு உடன்பாட்டுக்கு போய் அவர்களோட கூட்டு வைத்து தான் கொண்டிருந்தார்கள். இந்த நிலையில வந்து நீங்களும் இவ்வாறு வந்து கடுமையாக வந்து அவர்கள் முயற்சிக்கிற இந்த நேரத்தில் எதிர்காலத்தில் வந்து எல்லா தமிழ் தேசியம் பேசுகின்ற கட்சிகள், தமிழ் கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைந்து ஒரு கூட்டாக வந்து பழைய மாதிரி கூட்டமைப்பு மாதிரி தேர்தல்களை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு நிலைமை ஏற்படுமாக இருந்தால், அதாவது தமிழரசு கட்சி மற்றும் சங்கு கூட்டணியில் உள்ள கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைந்து ஒரு தேர்தலை எதிர்கொள்ள வேண்டிய நிலைமை ஏற்படுமாக இருந்தால் Tamil makkal kootani அன்றும் தனித்து தான் போட்டியிட தீர்மானிக்குமா அல்லது அந்த கூட்டுக்களை செல்வது தொடர்பில் அந்த நேரத்தில்?
அதான் நான் இப்பொழுது சொன்ன கருத்து என்னுடைய தனிப்பட்ட கருத்து, என்னுடைய தனிப்பட்ட மனநிலை. இத்தகைய அவர்களோடு கூட்டுக்கு போகக்கூடாது. தமிழரசு கட்சி அத்த அத்தகையவர்களோடு கூட்டுக்கு போனால் நாங்கள் தமிழரசு கட்சியோடு கூட்டுக்கு போவதா இல்லையா என்பது தொடர்பில் பரிசீலிக்க வேண்டும் என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஆனால் இந்த விவகாரம் தொடர்பாக Tamil makkal kootani எத்தகைய முடிவையும் எடுக்கவில்லை. நான் இது சம்பந்தமாக ஈவன் பார்த்திபனோடு கூட நான் கலந்துரையாடவில்லை. விக்னேஸ்வரன் ஐயாவோடு இதுவரை எத்தகைய பேச்சுவார்த்தைகளும் இது சம்பந்தமாக எடுக்கப்படவில்லை. ஆனால் விக்னேஸ்வரன் ஐயாவுக்கும் இவர்களுடைய போக்கு அவ்வளவு ஆரோக்கியமான போக்காக இல்லை என்பது அவருடைய நிலைப்பாடாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே நாங்கள் தனித்து போட்டியிடுவதற்கு தமிழ் தேசிய என்ன டிடிஎன்ஏ என்று சொல்லுகின்ற அந்த அமைப்பினுடைய கொள்கை விரோத போக்குத்தான் விக்னேஸ்வரன் ஐயா தனி வழியிலே போக வேண்டும் என்ற முடிவை அவர் எடுத்திருந்தார்.
ஆனால் மாகாண சபை தேர்தல் தொடர்பில் நாங்கள் எத்தகைய விவாதத்துக்கும் போகவில்லை. ஆனால் நான் உங்களிடமே திருப்பி கேட்கிறேன், இவ்வாறானவர்களோடு கொள்கைக்கு எவ்வாறு எவ்வாறு இணங்கி போவது? அவர்கள் இன்றைக்கு என்பிபியோடும் சேர்ந்து ஆட்சி அமைத்திருக்கிறார்கள். தேர்தலுக்கு முதல் என்பிபியை வன்மையாக விமர்சித்தவர்கள், கடுமையாக எதிர்த்தவர்கள், என்பிபி ஆட்சிக்கு வரக்கூடாது என்று பிரச்சாரம் செய்தவர்கள், அடுத்த நாள் மாந்தை கிழக்கிலே எம் என்பிபி, மாந்தை மேற்கிலே மாந்தை மேற்கிலே என்பிபி உபதவிசாளர் யாரால்? டிடிஎன்ஏஆல். மன்னார் பிரதேச சபையிலே ரிஷாட் பதியுதீனுக்கு ஆட்சி அதிகாரத்தை வழங்கி இருக்கிறார்கள். மன்னார் நகர சபையை கைப்பற்றுவதற்காக. மன்னார் நகர சபை தலைவருடைய சீத்துவங்கள் உங்களுக்கு தெரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். வேணுமென்றால் என்னிடம் அவருடைய வாய்ஸ் ரெக்கார்ட் இருக்கிறது. பச்சை தூசணத்தாலே ஒரு அதிகாரியை பேசுகிறார். அவ்வாறானவர் தான் மன்னார் நகர சபையுடைய தவிசாளராக இருக்கிறார். தூசணங்களாலே, கெட்ட வார்த்தைகளாலே அங்கே இருக்கக்கூடிய உயர் அதிகாரியை, அரச உயர் அதிகாரியை, இந்த தவிசாளருக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரியை பேசுகின்ற ஒருவர் தான் இந்த தமிழரசு டிடிஎன்ஏனுடைய மன்னார் நகர சபை தலைவர். இவ்வாறான ஒரு கட்சியோடு சேர்ந்து பயணிப்பது என்பது அறம் அல்ல என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
கடந்த காலங்களில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் வந்து தமிழக அரசியல் தலைவர்களை விமர்சித்திருந்த தமிழக அரசியல் தலைவர்களை இன்றைக்கு தமிழ் தேசிய பேரவை என்ற ஒரு பெயரில் வந்து பெரும்பாலும் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸை சேர்ந்தவர்களும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை சேர்ந்தவர்களும் போய் சந்திச்சிருக்கிறார்கள்.
யாழ்ப்பாணம் மாகாண சபை.
இது தொடர்பில் தங்களுடைய நிலைப்பாடு அல்லது தங்களுடைய பார்வை?
இல்லை, என்னுடைய கருத்து ஒன்றுதான். இன்று அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் தலைவர்கள் அல்ல தமிழ் தேசிய பேரவை என்ற தலைவர்கள் அவர்கள் மூன்று நாலு பேர் இருக்குது. அதில் நீங்கள் பொருத்தமான பேரை போட்டுக்கொள்ளுங்க. மூன்று ஒரு ஆளுக்கு தான். இந்த வீட்டில் சில பேர் வச்சு சொல்கிற மாதிரி வீட்டு பேர், நாட்டு பேர், பள்ளிக்கூட பேர் இருக்கிற மாதிரி அவர்களுக்கு மூன்று பேர் இருக்குது. மூன்றும் ஒன்று தான். தமிழக தலைவர்களை சந்திப்பதில் தவறு கிடையாது. தமிழக தலைவர்களை சந்திக்க வேண்டும், அதிலே மாற்று கருத்துக்கும் இடம் கிடையாது. அவர்களிடம் சென்று நாங்கள் தமிழக அரசியலுக்குள் எங்களை சிக்க சிக்கி வைக்கக்கூடாது. அதாவது நாங்கள் தமிழகத்திலே இருக்கக்கூடிய ஒரு கட்சி சார்பானவர்களாக எங்களுடைய அரசியல் நிலைப்பாடுகளை எடுக்காது, தமிழக தலைவர்கள் கட்சி பேதமின்றி தமிழக தலைவர்கள் தமிழ் ஈழத்தமிழ் மக்களுடைய அரசியல் போராட்டத்துக்கு தங்களுடைய ஆதரவை வழங்க வேண்டும் என்று கூறுவதில் எத்தகைய தவறும் கிடையாது. ஏனென்றால் அது இன்றியமையாத ஒன்றும் கூட. எங்களுடைய உரிமை போராட்டத்துக்கு தம் தாய் தமிழகம் குரல் கொடுப்பது என்பது கட்டாய தேவை. ஆகவே கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் அவருடைய அமைப்பும் சென்று தமிழக தலைவர்களை சந்திப்பதில் தவறில்லை என்பது என்னுடைய கருத்து. ஆனால் கடந்த காலங்களில் ஏன் விமர்சித்தார்கள் என்பது அதை அவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திட்டு தான் நீங்கள் கேட்கணும், ஏனப்பா முந்தி விமர்சிச்சுட்டு இப்போ போனீங்களண்டு. ஆனால் ஒரு விடயத்தை நான் சொல்லுவேன், நான் அறிந்த வகையிலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நாங்கள் ஒன்றாக செயற்பட்ட காலத்திலும் கூட தமிழக தலைவர்களோடு நாங்கள் முரண்பட வேண்டும் என்று ஒரு காலமும் எனக்கு சொன்னது கிடையாது. தமிழகத்தோடு நல்ல தொடர்பை பேண வேண்டும் என்கின்ற விடயத்தில் அவரும் நாங்கள் பயணித்த காலத்திலும் அவர் ஒன்றாக பயணிக்க வேண்டும் என்பதை அவர் ஏற்றுக்கொண்டிருந்தார். குறிப்பாக நாங்கள் சொல்ல வேண்டுமாக இருந்தால் கருணாநிதி அவர்களால் டெஷோ மாநாடு ஒன்று அழைப்பு விடுக்கப்பட்ட போது கூட அந்த நேரம் கருணாநிதி படுதோல்வி அடைந்திருந்தவர், எதிர்க்கட்சி தலைவராக கூட வராத காலத்தில் கூட தமிழக தலைவர்களோடு பயணிக்க வேண்டும் என்ற கருத்தை அவர் தொடர்ச்சியாக சொல்லி வந்தவர். ஆகவே அங்கு நாங்கள் தமிழ் திமுகவோடு தான் நாங்கள் அணி சேர்கிறோம் அல்லது அதிமுகவோடு தான் அணி சேர்கிறோம் அல்லது விஜயனுடைய தமிழக வெற்றி கழகத்தோடு தான் அணி சேர்கிறோம் என்கின்ற விடயங்கள் இல்லாமல் அனைத்து கட்சிகளோடும் பாரபட்சமின்றி நாங்கள் தொடர்புகளை வைத்திருப்பது அத்தியாவசியமான ஒரு விடயம். எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அது பொருத்தும். ஆனால் இந்த சந்தர்ப்பத்திலே ஒரு விடயத்தை அரசியல் சாணக்கியம் இல்லை என்று நான் கருதுகின்றேன். குறிப்பாக மத்திய பாராளுமன்றத்திலே மத்தியிலே ஆட்சி அமைப்பது பிஜேபி. பிஜேபிக்கு எதிரான அமைப்பாக தமிழகத்திலே இருக்கக்கூடிய TMK கலைஞர் கருணாநிதியுடைய மகனுடைய ஸ்டாலினுடைய கட்சி இருக்கிறது. பிஜேபிக்கு எதிரான நிலைப்பாடோடு இருக்கிறது. பிஜேபிக்கு எதிரான காங்கிரஸ் கூட்டணியோடு பயணிக்கிறது. இந்த சந்தர்ப்பத்திலே தமிழக அரசால் மத்திய அரசுக்கு அழுத்தங்களை கொடுக்க முடியாத ஒரு சூழல் தான் இருக்கிறது. அந்த வகையிலே தமிழக அரசு மத்தியிலே ஆட்சியிலே இருக்கக்கூடிய பிஜேபி தான் வெளிவிவகாரங்களை கையாளக்கூடிய ஒரு அமைப்பு, கட்சி. இந்தியாவுடைய கொள்கையை முடிவுகளை எடுக்கக்கூடிய கட்சியாக இன்று இருப்பது பிஜேபி. ஆகவே பிஜேபிக்கு எதிரான திமுகவோடு பேச்சுவார்த்தை நடத்துவது சில வழிகளிலே பிஜேபியோடு பகையை ஏற்படுத்தக்கூடிய விடயமாக கூட இருக்கலாம். ஆனால் நிச்சயமாக மத்திய அரசாங்கத்தோடு பிஜேபியுடனும் எங்களுடைய தலைவர்கள் பேச்சுவார்த்தைகளை நடத்துவதுதான் பொருத்தமானது என்று நான் கருதுகின்றேன். அனைத்து தரப்பும் அதை செய்ய வேண்டும். தமிழ் ஈழத்தமிழ் மக்களுடைய உரிமைக்காக போராடுகின்ற அனைத்து தரப்பும் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுவது தவறானதாக நான் கருதவில்லை.
யாழ்ப்பாணம் மாநகர சபையிலே நீங்கள் கடந்த ஆட்சி காலத்தில் தொடர்ந்தும் நீங்கள் ஊழல் குற்றச்சாட்டுகளில் ஈடுபட்டதாக தொடர்ந்து வரும் சபைகளில் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து வருகிறார்கள். அதேபோல நீங்கள் தன்னிச்சையாக முடிவுகளை எடுத்ததாகவும் சபைக்கு தெரியாமலே பல விடயங்களை செய்தது என்றும் ஆரியகுளம் விடயத்தில் பாரிய ஊழல் இடம்பெற்றிருப்பதாகவும் தொடர்ந்தும் விவாதித்து வருகிறார்கள். இது தொடர்பில் உங்களோட
ஆரியகுளம் தொடர்பாக ஒவ்வொரு விடயம் தொடர்பாகவும் சபை தீர்மானம் இருக்கிறது. சபை தீர்மானத்தை நான் உங்களுக்கு காட்ட முடியும். எந்த ஒரு விடயத்திலும் நான் தன்னிச்சையாக முடிவெடுக்கவில்லை. எல்லா தீர்மானங்களும் சபை தீர்மானங்களாக இருக்கிறது. அந்த தீர்மானத்தின் பிரதி என்னிடமும் தனிப்பட்ட ரீதியில் இருக்கிறது. ஏனென்றால் அதை ஒளித்து வைப்பார்கள். எனக்கு தெரியும் மாநகர சபையில் என்ன நடக்கும் என்று தீர்மானத்தை கொண்டே ஒளித்து வைத்து விடுவார்கள் அல்லது மாற்றி எழுதி வைப்பார்கள். ஆனால் அதனுடைய பிரதி, அன்றைய நேரம் வெளியிடப்பட்ட பிரதிகள் எல்லாம் என்னிடம் பத்திரமாக இருக்கிறது. ஆகவே இவர்கள் நான் ஊழல் செய்திருந்தால் ஆரியகுளத்தை கட்டியது, காசை செலவழித்தது தியாகி அறக்கொடை, அதில் என்ன ஊழல்? மாநகர சபையிலேருந்து ஒரு சதவீதம் செலவழிக்கப்படவில்லை. இந்த குற்றச்சாட்டை நான் காசு களவெடுத்துட்டேன்னா அந்த குற்றச்சாட்டை முன்வைக்க வேண்டிய தியாகியாக தான் இருக்கும். ஏன்னா அவற்ற காசை தான் நான் களவெடுத்துக்கலாம். ஆனால் தியாகி இதுவரை அப்படியான ஒரு கருத்தையும் வெளியிடவில்லை. மாறாக என்னோடு மிக நெருங்கிய நல்ல உறவில் தான் தியாகி அறக்கட்டளையினுடைய உரிமையாளர் வாமதவா தியாகேந்திரன் இருக்கிறார். அவர் ஒரு நாளும் நான் காசு களவெடுத்ததாக சொல்லவில்லை. ஆகவே இத்தகைய பெம்பல் குற்றச்சாட்டுகளை நான் எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கிறேன். இது அரசியல் காழ்ப்புணர்ச்சியினாலே செய்யப்படுகின்ற விடயங்களாக கூட இருக்கலாம். உங்களுக்கு தெரியும், ஆரிய குலத்தை துப்புரவாக்குகின்ற பொழுது க அதை திருத்துகின்ற பொழுது மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய வரவேற்பு ஏற்பட்டது. ஆகவே அந்த வரவேற்பை இல்லாமல் செய்வதற்காக இன்று ஆரியகுளம் கைவிடப்பட்ட நிலையிலே இருக்கிறது. இதைத்தான் manivannan செய்தார், இப்போ குப்பையாக இருக்கிற ஆரியகுளத்தை தான் manivannan செய்தார் என்று காண்பிக்க வேண்டும் என்ற மனோநிலையில் இயங்குகிறார்களா என தெரியவில்லை. ஆனால் அப்படி செய்யக்கூடாது. இது மக்களுக்கான சொத்து. அதைவிட தியாகி அறக்கொ அறக்கொடையினுடைய உரிமையாளர்களுடைய மனநிலையை யோசித்து பாருங்கள். நான் இவ்வளவு பெரிய காசு ரெண்டு கோடியே ஐம்பது லட்சம் அவர் செலவழித்திருக்கிறார். ரெண்டரை கோடி கிட்டத்தட்ட, அதை விட கூட என்று தான் நான் நினைக்கின்றேன். ரெண்டரை கோடியை செலவழித்தவர் அதை பார்க்கின்ற பொழுது எவ்வளவு மனம் வேகும். தன்னுடைய பணத்திலே இன்று கைவிடப்பட்டிருக்கிறது இந்த ஆரியகுளம் என்று. அதே நேரம் வேறு ஒரு முயற்சியாளர்கள் யாராவது இந்த பொதுமக்கள் வருவார்களா, இவ்வாறு தங்களுடைய பணத்தை கொடுத்து இந்த யாழ்ப்பாணத்தை முன்னேற்றத்துக்கு முன்னேற்ற காசு கொடுத்தால் கட்டப்படும், அடுத்த நாள் க கைவிடப்பட்டு கேவலமாக மாறும் என்ற மனநிலை தான் ஒரு செய்தியை தான் நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆகவே உடனடியாக ஆரியகுளம் புனரமைக்கப்பட்டு மீண்டும் பழைய நிலைமைக்கு கொண்டு செல்லப்பட வேண்டும். இது தமிழ் மக்களுடைய சொத்தே தவிர மணிவண்ணனுடைய சொத்து அல்ல. இதை கைவிட்டு விட்டால் மணிவண்ணனுக்கு ஆஹா மணிவண்ணனுக்கு எப்படி நாங்கள் செஞ்சிட்டோம் என்று சொல்ல முடியாது. இது தமிழ் மக்களுக்காக செய்யப்பட்டது. அதைவிட ஆரியகுளத்தை கைவிடுவது அல்லது குப்பையாக வைத்திருப்பது என்று பார்ப்பதற்கு முதல் அதில் நான் வைத்திருக்கிற கல்வெட்டை போய் பாருங்கள். நீங்கள் தமிழ் மக்கள் மீது நல்ல அபிப்பிராயம் இருப்பவர்களாக இருந்தால் அதில் இருக்கக்கூடிய கல்வெட்டை பாருங்கள். கல்வெட்டிலே சொல்லியிருக்கிற விடயத்தை பாருங்கள். எங்களுடைய நல்லூர் ராசதானியுடைய மிக பெரிய ஒரு சொத்தான இந்த ஆரிய குலத்தை நாங்கள் புனரமைத்திருக்கிறோம். ஆரிய சக்கரவர்த்திகளால் கட்டப்பட்ட குலம்தான் அது என்கின்ற வரலாற்றை, அது ஒரு மரபுரிமை சின்னம் என்பதை நான் பறைசாற்றி அதிலே கல்வெட்டாக பதித்திருக்கிறேன். மூன்று மொழிகளிலும் பதி பதித்திருக்கின்றோம். ஆகவே இதை புரிந்து கொண்டவர்கள் ஆரிய குலத்தை பேணி பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதுதான் என்னுடைய கோரிக்கை.